Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். rajini சார் நடந்தா பாத்தீங்கன்னாக்கா அது ஒரு ஹெட்லைன்ஸா வரும். rajini சார் கொட்டாய் விட்டா கூட ஒரு ஹெட்லைன்ஸா வரும் போல இருக்கு. போற போக பார்த்தா அந்த அளவுக்கு rajini சார் எதை செஞ்சாலும் அதை தலைப்பு செய்தியில போடுறாங்க. சோ இப்ப அடுத்த விஷயம், இப்ப தேர்தலுக்கு சம்பந்தமான ஒரு விஷயங்கள் வந்திருக்கு வெளியில. என்னன்னா rajini சாரோடைய அந்த வலது கையில வந்து அந்த அடையாள மையம் வச்சிருக்கிறதா ஒரு சர்ச்சை இப்ப எழும்பி இருக்கு. சோ இது சம்பந்தமா பாத்தீங்கன்னாக்கா தேர்தல் அதிகாரியான அந்த சத்யபிரபா சாஹோ அவர் வந்து ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. சோ அதுல என்ன சொல்றாருனாக்கா, rajini சார் வந்து கூட்டமா வந்து உள்ள நுழைஞ்சிருக்காரு, இது சம்பந்தமான ஒரு அறிக்கை நாங்க கேட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அதே மாதிரி அங்க வந்து பணியில இருந்த சில அந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா தவறுதலா கூட அதை பண்ணிருக்கலாம். rajini சாரோட அந்த வலது கையில வந்து அந்த அடையாள மையம் வச்சது இப்ப சர்ச்சை எழுப்பி இருக்கு. இது சம்பந்தமா நாங்க நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கோம், இதுக்கு சம்பந்தமான விளக்கம் கேட்டிருக்கோம் அந்த அதிகாரிங்கிட்டலாம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிருக்காரு. சோ இதன் மூலியமா பாத்தீங்கன்னாக்கா rajini சார் எது பண்ணாலும் பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு மாசா போகுது, அது வந்து ஒரு ஹெட்லைன்ஸா போகுது. கண்டிப்பா வாழ்ந்தா இப்படி ஒரு வாழ்க்கையை வாழணும். சோ ஒரு ஜாலியா வந்து வாக்கிங் போனா கூட பாத்தீங்கன்னாக்கா அப்படியே சென்னை சிட்டில ஒரு ஓட்டோரமா வாக்கிங் போனா கூட அதை வந்து ஒரு வைரல் ஆக்குறாங்க. rajini சார் கையில தவறுதலா பாத்தீங்கன்னாக்கா மை வச்சிருக்காங்க வேற விரல்ல, அதையும் வந்து இன்னைக்கு ஹெட்லைன்ஸ் ஆக்கி அது ஒரு சர்ச்சையா மாத்தி இன்னைக்கு நேஷனல் வைரல்ல பாத்தீங்கன்னாக்கா அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு டிபேட்டே நடந்துருக்கு இந்த விஷயம்லாம். சோ என்ன பண்ணாலும் அது வந்து ஒரு மாசா நடக்கிறது, ஒரு மாசா ஒரு ரீச் ஆகுது, அதுதான் முக்கியமான விஷயம். இதே மத்த நடிகருக்குலாம் இது நடந்திருந்தாக்கா அது ரீச் ஆகுமா முதல்ல மக்கள் மத்தியில? ஆனா rajini சாருக்கு இப்படி நடந்த ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா ஹெட்லைன்ஸ்ல போற அளவுக்கு பாத்தீங்கன்னாக்கா பயங்கரமா வைரலா இருக்குன்னு தான் சொல்லணும். சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. சோ இதுக்கெல்லாம் வரி பண்ணிக்கணுமா? ஆனா சில ஹேட்டர்ஸ் எல்லாம் இப்ப என்ன சொல்ல ஆரம்பிச்சாங்கனாக்கா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு rajini சாரோட அந்த ஓட்டையே வந்து கள்ள ஓட்டா நம்ம வந்து அறிவிக்கணும், அவரோட ஓட்டையே வந்து ரத்தாக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த கோரிக்கை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சிரிப்புலத்தனமா தான் இருக்கு. ஏன்னா இன்னும் அவங்க ஸ்கூல் பசங்களாவே தான் இருக்கிறாங்கன்றது நல்லாவே தெரியுது அந்த ஹேட்டர்ஸ் எல்லாம். ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிற விரும்புறேன் நான் உங்களுக்குலாம், rajini சார் மேல எந்த தப்பும் கிடையாது. அவரு ஒழுங்கா ஓட்டு போட உள்ள வந்தாரு, பின்னாடி ரசிகர் அவர் மேல இருந்த அன்பால உள்ள வந்தாங்க. அங்க இருந்த அந்த ஸ்டாஃப்லாம் பாத்தீங்கன்னாக்கா rajini சாரை நேர்ல பார்த்தா அந்த பரவசத்திலயோ இல்ல ஒரு பரபரப்பான நேரத்திலயோ வந்து தடுமாற்றத்துல கூட வேற விரல்ல மை வச்சிருக்கலாம். ஆனா இது எல்லாமே rajini சாரோட தப்பே கிடையாது. இதுக்காகலாம் யாரோட ஓட்டையும் வந்து ரத்து செய்ய மாட்டாங்க, கேன்சல் பண்ண மாட்டாங்க. நல்லா தெரிஞ்சுங்க ஹேட்டர்ஸ். நீங்க என்னதான் மறுபடியும் மறுபடியும் முக்கினாலும் rajini சார் வந்து டாப்ல போய்கிட்டே தான் இருக்க போறாரு. சோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஹேட்டர்ஸ் ஒரு பக்கம் rajini சாரோட அந்த ஓட்டையை ரத்து செய்யணும்ன்றாங்க ஒரு சிறுபுலத்தனமா, ஒரு பக்கம் தேர்தல் அதிகாரி வந்து இது சம்பந்தமான விளக்கம் கேட்டிருக்காங்க. சோ எதையுமே கண்டு காணாதமா வந்து rajini சார் அவரோட வேலையை பார்க்க போயிட்டாரு, மும்பை கிளம்பிட்டாரு. இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்றதை நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.